உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய காணொளியில யாரை பற்றி பார்க்க போறோம்னா, ஈழ நாட்டு கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி அந்த பொருண்மையில அடுத்த நபராக குமார குலசலிங்க முதலியார் பற்றிய பதிவை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். மறக்காம UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குமார குலசலிங்க முதலியார் பிறந்த ஊர் தெல்லிப்பளை. தந்தையாரினுடைய பெயர் சோடன். அமெரிக்க மிஷன் உபதேசியராய் வேலை பார்த்துருக்கிறாரு. இவருடைய வாழ்க்கை குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ, வட்டுக்கோட்டை சாஸ்திர சாலையில் கல்வி பயின்றாரு. அரசாங்க வேலையும் பார்த்துருக்கிறாரு. மல்லாகம், யாழ்ப்பாணம் சிறுவர் நீதிமன்றங்களில் தலைமை எழுத்தாளராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் பணியாற்றியிருக்கிறாரு. இவருடைய இளைய மகளான மங்களநாயகத்தை வந்து ஐசாக் தம்பையா வந்து திருமணம் செஞ்சிருக்கிறாரு. இவர் எழுதின நூல் அப்படின்னு பார்க்குறப்போ பதிவிரதை விலாசம், இது வந்து ஒரு நாடக நூல். அது மட்டும் இல்லாமல் கீர்த்தனைகள், பதங்கள், தனிப்பாடல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. இவருக்கு வந்து ஒரு விருது கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, இவருடைய அரசாங்க சேவையை பாராட்டி தான் முதலியார் அப்படின்ற ஒரு பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. அதுதான் குமார குலசலிங்க முதலியார். இவருடைய வாழ்க்கை குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, பெருவாரியான தகவல் நிறைந்த பகுதியா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் குறைவான பகுதியாக தான் இருந்திருக்கு. ஆனால் வந்து இருந்தாலும் அந்த பதிவிரதை விலாசம் அப்படின்ற ஒரு நாடக நூல் எழுதினவர் இவர் தான். அதனால் ரொம்ப முக்கியமான பகுதி அப்படின்ற அதை நம்ம கருதலாம். இந்த தகவலோட குமார குலசலிங்க முதலியார் பற்றிய பதிவு வந்து நான் நிறைவு செய்கிறேன். உண்மையிலேயே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவோடும் நான் உங்களை சந்திக்கிறேன். அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.